Hi Makas, welcome to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புறேன். மக்காஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பெரிய விழா எடுக்க போகிறோம். அவங்க ரொம்ப நாள் கிட்டத்தட்ட ஒரு மாசமாச்சு. பக்ரீத்துக்கு எடுத்தது. பக்ரீத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஷார்ட்ஸாக தான் நம்ம போட்டுட்டு இருந்தோம். பெரிய வீடியோ எதுவும் போடவே கிடையாது. அதனால வந்து பெரிய வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டை தான் பிக்கப் பண்ணி தான் போயிட்டு இருக்கோம். அவனை போய் அழைச்சிக்கிட்டு அப்படின்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம். அங்கே போய் நம்ம என்ன பண்ண போகிறோம், எதுக்காக அங்கே போகிறோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட போய் நான் கண்டிப்பாக அந்த இடத்த போய் காட்டுறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வேற என்ன சொல்றது, வாங்க நம்ம மீதியெல்லாம் திறந்து அங்கே போய் பேசுவோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குங்க. ஆனால் போய் வீடியோ எடுக்க முடியல. எனக்கு கேட்டீங்கன்னா வெயில் சரியான காட்டு காட்டுறாப்புல. நிறைய பேர் வீடியோலாம் போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம். சார்ஜ்லாம் நானே போட்டிருப்பேன் பாருங்க. ஏன்னா வந்து 50 டிகிரி அடிச்சிட்டு இருக்குங்க. சரியான வெயில் இருக்குது, வெளியே போக முடியல. இப்போயே நான் வந்து எங்கள் ரூம்லேருந்து இந்த பார்க்கிங் வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படி நினைச்சிட்டேன். அவன் வந்து கார் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து ஏசியை போட்டு உட்காந்து அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆகி தான் இந்த வீடியோ எடுக்கிறது. அதனால தான் சரி பெரிய பெரிய வீடியோ குறைச்சிக்கிட்டோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம், நவம்பர் டிசம்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங் ஆகிடும். அப்போ வந்து கண்டிப்பாக நம்ம நிறைய இடத்துல போய் பெரிய வீடியோலாம் வந்து விளாக் பண்ணுவோம். கண்டிப்பாக நிறைய இடத்துக்கு போகிறதுக்கு அப்போ தான் நிறைய நமக்கு சான்சஸ் கிடைக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட்டும் கொஞ்சம் நார்மலாக இருக்கிறதுனால, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வெயில் கிடையாது. அப்போலாம் கொஞ்சம் கூலிங் கிளைமேட் வந்ததுனால அப்போ போய் கண்டிப்பாக நம்ம பெரிய பெரிய வீடியோலாம் எடுப்போம். வாங்க இப்போ நம்ம அப்படியே என் ஃப்ரெண்டை போய் அழைச்சிக்கிட்டு ரூமுக்கு போகணும். ரூமுக்கு போயிட்டு என் ஃப்ரெண்டை அப்படியே அழைச்சிக்கிட்டு நம்ம போக வேண்டிய இடத்துக்கு அப்படியே போயிட்டு அங்கே போய் முக்கியமான என்ன சொன்ன பார்த்தீங்களா, இப்போ என் ஃப்ரெண்டை அழைச்சிக்கிட்டு நம்ம அங்கே போகிறோம். போயிட்டு தரமான சம்பவத்தை அங்கே பண்ணுறோம். ஏன் காரில் உட்காந்து விளாக் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியில சரியான காட்டு கட்டுதுங்க. இப்போ அது மட்டும் இல்லை, இப்போ அந்த இடத்துல போயிட்டு நம்ம எப்படி வீடியோ எடுக்கிறதுன்னு தெரியல. அவசரப்பட்டு கிளம்பிட்டோம். சரி பார்ப்போம், ஏன்னா இங்கே தாண்டி அங்கே ஒன்றும் சூடாக இருக்கும். போவோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். போய் மக்களுக்கு அந்த இடத்த காட்டி ஆகணுமே. அதனால தான் சொல்கிறேன், மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க அப்படியே கிளம்பிப்போம். ஹாய்ங்க, நம்ம ஏற்கனவே நம்ம வந்து காரில் இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருந்தோம், எங்கே போகிறோம் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஹத்தா கொஞ்சம், அதாவது ஹத்தா தான் போயிட்டு இருக்கோம். அந்த இடத்துக்கு போக ஏன் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நம்ம நாட்டு என்னது நாவப்பழம் கிடைக்கலாம். சரி, நாட்டு நாவப்பழம் கிடைக்குதான். நாவப்பழம்லாம் தின்று ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாவப்பழம் தான் பறிக்கலாம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஊரு காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு அந்த நாவப்பழத்தை பறிக்கிறதுக்காண்டி போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரி யாரும் பண்ணது கிடையாது. இதுதான் வந்து நம்ம தேவை கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக வரும். அதோட அந்த லொக்கேஷனை காட்டுங்களா? அதான் அந்த லொக்கேஷன் இப்போ பாருங்க, எவ்வளோ மழையா இருக்கு பாருங்க. சரியானுங்கிற வெயிலுங்க. வெயில் வந்து பார்த்தீங்கன்னா செம வெயிலா இருக்குது. போய் காட்டுங்க, மக்கள்கிட்ட காட்டுங்க எல்லாம் எப்படி இருக்குன்னு போய் பார்த்துக்கிட்டு வாங்க. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டு இந்த மரத்துல ஏறி நம்ம வந்து இப்போ நாவப்பழம் பறிக்கலாம்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் போயிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு மற்றதெல்லாம் அங்கே நாவப்பழம் இருக்கான்னு தெரியல. ஏற்கனவே நிறைய பேர் பறிச்சே போயிட்டாங்க. இருந்தாலும் போய் ட்ரை பண்ணுவோம், இருக்காங்கிறது பார்ப்போம். நம்ம மக்களுக்காண்டி போய் காட்டுவோம். ஏன்னா வந்து ஊர்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படி என்ன ரேட்டில் விற்கிறாங்கன்னு தெரியல. சரி நான் போய் பறிச்சுட்டு வருவோமே, ரொம்ப வருஷம் ஆச்சு சாப்பிட்டு. அதனால தான் சரி நம்மளும் நானும் ஃப்ரெண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து போயிட்டு இருக்கோம். மச்சான் நாவப்பழம் இருக்குமா? சான்ஸ் இருக்கா?
இவ்வளோ செலவு பண்ணிட்டு போகிறோம், இருக்கணும், பார்ப்போம் என்னன்னு. பாருங்களேன் எப்படி மழையெல்லாம் இந்த குடஞ்சி எப்படி இந்த ரோடு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. இது ஃபுல்லா மழையாக தான் இருந்திருக்கு. வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் யார் பண்ணான்னு தெரியல, பண்ணாங்க சரியா சரி அப்படியே காட்டுவேன். இங்க பாருங்க, இந்த இடத்த வந்து எப்படி, அதாவது இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எப்படி பண்ணாங்கன்னு தெரியலப்பா. ஆனா சரியான ஒர்க் உண்மையை சொல்ல போனா இந்த மலையெல்லாம் எப்படி செதுக்கி எப்படி எல்லாம் பண்ணிருக்காங்க பாருங்க. ஆனா இந்த ஊர் பொறுத்தவரை சேஃப்டி அதுதான் ஒண்ணு. இங்க பொறுத்தவரையும் சேஃப் எதா இருந்தாலும் ஸ்பீடு இவ்வளவு தானே போகணும், அதுக்கு மேல போனா கேமரா அடிச்சிடும். நம்ம ஊர்ல இருந்த கேமரா அடிச்சா கூட போங்கன்னு சொல்லி போறாங்க. இங்க அப்படிலாம் கிடையாது. இது ட்ரக்குக்குன்னு ரோடு. இது மட்டும் பாத்தீங்கன்னா இந்த ட்ராக் மட்டும் பாத்தீங்கன்னா கடைசி ட்ராக் ட்ரக்குக்குன்னு உள்ளது. இந்த போட்டுருக்கு பாருங்க, ட்ரக்குக்கு மட்டும் தனியா போட்டுருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இதாக பிரிச்சு வச்சிருப்பாங்க. இங்க பாருங்க, இந்த சைட்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் அத்தாக்கே நாங்க பாத்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போனோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அத்தா போனது கிடையாது. மற்றபடி புஜரா, ராசல் கைமா, அலையனு மற்ற ஏரியா எல்லா ஏரியாவுக்கு போயிருக்கோம். ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போறோம். அது நாம போன படிக்கிறதுக்காண்டி போறோம். அது மட்டும் இல்லாம அங்க ஒரு டேம் இருக்கான், அங்கேயே போய் பார்ப்போம். அந்த டேம் போய் பார்ப்போம். 2-3 இடத்துல வந்து பாத்தீங்கன்னா லொகேஷனை கேட்டு வாங்கி வச்சிருக்கேன். அந்த இடத்துல போய் பார்ப்போம் நம்ம. இப்ப கரெக்டா மணி பாத்தீங்கன்னா 3 மணி ஆகுது. அங்கேருந்து நம்ம துபாயில இருந்து நம்ம கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 12:30 மணி கிளம்புறோம். 12:30 மணி கிளம்பிட்டு பாத்தீங்கன்னா மணி கரெக்டா 3 ஆகுது. சாப்பிட்டுட்டு போறதுக்கு கரெக்டா இருந்துச்சு. அதாவது இப்ப பாத்தீங்கன்னா போற வழியில சாப்பிட்டோம் சொன்னா பாத்தீங்களா, அது எங்க தெரியுமா? சரி பாருங்க, நம்ம ஜபர் பாய் தான் சாப்பிட்டோம். ஆக்சுவலி எனக்கு ஜபர் பாய் பார்க்கலாம்னு பார்த்தா அவங்க ஜபர் வந்து மலேசியா போயிருக்காங்களாம். அங்க கடை ஓப்பனிங் அங்க போயிருக்காங்க போல இருக்கு. தரமான பிரியாணிங்க, உண்மையில சொல்ல போனா தரம். நம்ம ஊர் பிரியாணி மாதிரி இருந்துச்சு. சில பேர் வந்து பிரியாணி சரியில்லை, பிரியாணி எப்படி இருக்கு எப்படி இருக்கு, மசாலா குறவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி எதுவும் கிடையாது, ஒர்த்து. உண்மையிலே பாத்தீங்கன்னா நான் ஊர்ல சாப்பிட்ட மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் சூப்பரா இருந்துச்சு. ஜபர் பாய் பிரியாணி வேற லெவல். கண்டிப்பா இங்க உள்ள மக்கள் வந்தா சரி, அது மாதிரி விசிட்ல வந்தீங்கன்னா சரி, கண்டிப்பா ஜபர் பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு என்ன குவான்டிட்டி மீடியம் தான் மீடியம் இருக்கு, அப்புறம் வந்து ஃபுல் இருக்கு, இந்த மாதிரி கொடுக்குறாங்க. நம்ம ஒரு 4 பேர் சாப்பிடலாம், சிங்கிளா ஒரு ஆள் வாங்கி சாப்பிடலாம், அந்த மாதிரி இருக்கு. உண்மையிலே சொல்ல போனா கிங் பீஸ் மீனுங்க, வஞ்சர மீன் சான்ஸே இல்லை.
Hey there.
அதுவும் இப்போ இறால் வாங்கி சாப்பிட்டோம் biryani வேற லெவல்.
Subscribe to my channel. And also press this bell icon.
அதோட சேர்த்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு Sweet ஒன்று வாங்கி சாப்பிட்டோம். அது பேர் சரியா சொல்ல தெரியலங்க எங்களுக்கு. அந்த ஸ்வீட்டும் வேற லெவலுங்க. 250 கிராம் வந்து 16 ரூபா இருந்துச்சு. சான்ஸே இல்லை. கண்டிப்பா துபாய்க்கு வந்தீங்கன்னா நம்ம ஜபர்பா பிரியாணியை மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. டமாஸ்கஸ் ஸ்ட்ரீட்டு கிசஸ்ல இருக்கு. கண்டிப்பா அந்த நம்பர்லாம் அந்த காட்டுறேன் பாருங்க. நான் அப்படியே காட்டுங்களா பாருங்க. நம்ம ஜபர்பாய் கடைக்கு கண்டிப்பா போய் விசிட் பண்ணி பாருங்க. சாப்பிட்டுட்டு அந்த கார்டை எடுத்துட்டு சரி உங்கள்ட்ட காட்டுவோம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி இந்த இது இருக்கு பாருங்க, இந்த QR code scan அதுவும் இருக்கு பார்த்தீங்களா. பாத்தீங்க கண்டிப்பா நம்ம ஜபர் கடைக்கு போயிட்டு கண்டிப்பா மஸ்ட் இந்த பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்க. வண்டி இங்க பாருங்க, கிட்டத்தட்ட 100ல போயிட்டு இருக்கு. 100ல போறேன், இந்த போறேன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஏறு வேணாங்க, இது ஹீல்ஸ்ல போயிட்டு இருக்கோம் நம்ம. அதாவது அந்த ரோட்டை எப்படி சிதைச்சு வச்சிருக்காங்க பாருங்க. பாருங்க இங்க காட்டுங்க, அவங்க அப்படியே ஏற்ற ஸ்ட்ரைட்ல காட்ட மச்சான். அப்படியே இங்க பாருங்க, இந்த ரோட்லாம் எப்படி செஞ்சாங்கிறது இல்லை பையன். இதே மாதிரி தான் இதுல ராசல் கேமரா இருக்கு ஜிபிள் சேசுண்டு, அதுவும் இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஆனா இதுதான் ஃபர்ஸ்டே ஹத்தாக்கு வருது. இத்தனை வருஷத்துல இதுதான் ஃபர்ஸ்டே வரும். இதுவரை இங்க வந்ததே கிடையாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு டேம் ஒன்று இருக்குது, கண்டிப்பாக அதையும் போய் பார்ப்போம். நானும் அவனு டூ, நானும் அவனு இல்லை ஃபர்ஸ்ட் படம் வந்துச்சு பார்த்தீங்களா, ஸ்னேகாவும் அந்த ஹீரோவும் பேரும் சரி சொல்றது இல்லை. அவங்க டான்ஸர், நானும் அவனில் பாட்டில் வந்து ஒரு டான்ஸர் இருப்பாங்க. அந்த இது இருக்கு, அதையும் பார்ப்போம் நம்ம. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா என் நண்பனை வந்து கார் ஓட்ட விட்டான். ஏன்னா நம்ம துபாயிலேருந்து ரொம்ப தூரம் ஓட்டிட்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 70 80 கிலோமீட்டர் கிட்ட ஓட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் சரி நண்பனை ஓட்ட விடலாம். மச்சான் எனக்கு அப்படியே ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
அது என் நண்பன் கையை பார்த்தீங்கன்னா இல்லையா, அதுதான் சரி காட்டு மச்சான். நம்ம வந்து கழுத்துல போட்டிருக்கோம்னா என் மச்சான் வந்து பார்த்தீங்கன்னா கையில போட்டிருக்காப்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த படிக்காய் கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம உடம்புல உள்ள ஹீட்டெல்லாம் வந்து ஃபுல்லா குறைச்சிரும். அதுதான், வேற எதுவும் கிடையாது. ஆனா குறைச்ச மாதிரி தெரியல, உடம்பு ஃபுல்லா ஹீட்டா தான் மச்சான் இருக்கு. காசு தான் போனுச்சு, அதுதான் மிச்சம்.
சொன்ன
மாதிரி இந்த நாப்பழம் ஏரியாவுக்கு வந்துட்டோம். நமக்கு பின்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பறிச்சுட்டு இருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம், நாப்பழம் இருக்கான்னு பார்ப்போமா. நல்ல வெயிலுங்க, நல்ல வெயிலாக தான் இருக்குது. உங்களை அப்படியே ஃப்ரெண்டில் மரத்தை கட்டுறாங்க, பேர் பறிச்சுட்டு இருக்காங்க பாருங்க.
பாருங்க, எப்படி பாருங்க.
இதான் நாப்பழம் மரம். வாங்க போய் போவோம். சின்ன சின்னதாக இருக்குது பாருங்க. சார் நாப்பழம் இருக்கா? இருக்கா? அந்த பொறுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. வாங்க போய் பார்ப்போம். எல்லாமே இங்க வந்து நாப்பழம் பறிச்சுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இருக்கா பழம் இருக்கா? கட்டு பறிச்சு செங்காயில இது
கைஸ்
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? தரமா?
சூப்பர் மச்சான்,
நல்லா செங்காயில இருக்க. இங்க நிக்குதுப்பா, நல்லா இருக்கா?
சூப்பர்.
இங்க வந்து பார்த்தா சில சில பழம் இங்க பாருங்க, கிட்ட வாங்களேன். இங்க பாருங்க, எல்லா பழமும் சில பழம் காயா இருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ட்ரையா இருக்குங்க. எல்லா பழமும் சரியான ட்ரையா இருக்கு. ஏன்னா அடிக்கிற வெயில் அந்த மாதிரி. அதை பறிச்சு காட்டேன் பாருங்களேன். காய் இங்கே காட்டுங்க, இங்கே விடுங்க, இங்கே சாப்பிட்டு பார்ப்போம். இந்தா நம்பர் பர்சன்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குப்பா. இது தின்னு பாப்பா, சாப்பிட்டு பாருங்க சார். இது எங்கே ஏறி எங்கே உழுக்கிறது, எங்கே பறிக்கிறது? வந்ததுக்கு வேணா 10 பழம் வந்து தின்ட்டு போகலாம். ஒரு டேம் ஒன்று இருக்குது, கண்டிப்பாக அதுக்கு போவோம். அப்படியே அடுத்த இடத்துக்கு போவோம். இங்கே வந்து நாவப்பழம் ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால பறிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த ஆகஸ்ட் மாதம் தான் வந்து பழுக்கும் அப்படின்றாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பழமும் இங்கே பாருங்க, எந்த மரத்தில் பார்த்தாலும் காயாக தாங்க இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மரம் இங்கே தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றுறது கிடையாது. ஊற்றாம இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. எல்லா பழமும் ட்ரையாக இருக்குது. சரி, நம்ம என்னத்தை பறிச்சு என்னத்தை கொண்டு போகிறது? நாவப்பழம் பறிக்கலாம் சொல்லிட்டு வந்தால் கடைசியில் இப்படி ஆயிடுச்சே. வாங்க, வடிவேலு சொல்கிற மாதிரி வடப்போச்சியா குமாரங்கிற மாதிரி தான் கதை ஆச்சு. இப்போ இங்கே எல்லாம் வந்து நிற்கிறாங்க பாருங்க, எல்லாம் வந்து பறிச்சு நிற்கிறாங்க. ஆனால் யாரு கையிலையும் நாவப்பழம் அதிகமாக இல்லை. ஏன்னா வந்து எல்லாம் ட்ரை. ஸ்டார்டிங்கில் இருக்கிறப்ப நிறைய பேர் வந்து பறிச்சுட்டு போயிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிச்சம் மீதி இருக்கிறத விட்டுட்டு போயிருக்காங்க.
இதுக்கு மேல
மேலே ஏறலாம், குப்பெல்லாம் உடஞ்சிரும், எப்படி பறிக்கிறதுன்னு தெரியல. மேலே கட்டுங்க, மேலே இருக்குது. ஆனால் எல்லாம் ட்ரையாக இருக்குங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாக இருக்குது, எதுவுமே பழமா இல்லை. ஏன்னா யாரும் இங்கே பாருங்க தண்ணியை ஊற்றலைங்க. இதுவாக நேச்சுரலாக முளைச்சது போல இருக்குது. எப்படி இங்கே வந்து இந்த நாவப்பழம் மரம் வந்துச்சுன்னே தெரியல. கண்டிப்பாக வந்தீங்கன்னா ஹத்தா வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, அந்த இடத்த காட்டுங்களேன்.
இந்த ஹெரிட்டேஜ் வில்லேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அது கிட்ட தான் இருக்குங்க. இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்க இந்த இடத்த. நாவப்பழம் திங்கிற பசங்க நாவப்பழம் வேணுங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து நாவப்பழம் ட்ரை பண்ணி பாருங்க. சில சில இது காயாக இருக்குது, உண்மை தான் பழுக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, என் கையில் இருக்கிறது வந்து செங்காயாக இருக்குது, எல்லாமே செங்காயாக இருக்குது. ஆனால் சாப்பிட்றது நல்லா இருக்குது. ஆனால் பழுத்ததெல்லாம் மேலே இருக்குது, பழுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது. அதை பறிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அது அந்த ஃபுல்லாக வேறு கூப்பிட்டு வாங்க, கிட்ட அப்படியே போவோம். இந்த கிட்ட வா போவோம். நாவப்பழம் பறிக்கலாம்னு சொல்லிட்டு துபாயிலேருந்து ஹத்தாக்கு வந்தா மச்சான் கடைசி எத்தனை பழம் பறிச்சோம்?
10 பழம்.
இங்கே பாருங்க, உங்கள்ட்ட காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இந்த பையெல்லாம் எடுத்து வந்தாங்க நாவப்பழம் பறிக்கிறதுக்காண்டி. சரி கொண்டுட்டு போவோம்னு சொல்லிட்டு பையெல்லாம் கொண்டு வந்தா கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பழம் தான் பறிக்க மாதிரி இருக்கு. ஏன்னா எல்லா பழமும் அடிக்கிற வெயில்ல வந்து சுருங்கி போயிருச்சு, ட்ரை ஆயிடுச்சு, எல்லா பழமும் ட்ரை ஆயிடுச்சு. என்ன பண்றது, எங்க பறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பறிக்காம வந்து பார்த்தீங்கன்னா நானும் நண்பன் சேர்ந்து இப்போ ஹத்தா டேமுக்கு போயிட்டு இருக்கோம். அங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று இருக்கு, அதை போய் பார்த்துட்டு அங்கே போய் குளிக்கலாமா இல்லை சும்மா காலை மட்டும் நினைச்சிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையோட போயிட்டு இருக்கோம். அங்கே போகிறத பொறுத்தா என்ன எதுங்க ஒரு ஐடியா தெரியும். என்ன மச்சான், அங்கே போய் பார்ப்போம் நம்ம என்ன அதாவது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே ஒன்று வந்து ஏதாவது ஃபெயிலியராக போயிடுச்சு. நாவப்பழம் ரொம்ப ஆசைப்பட்டு வந்தேங்க, கடைசியில பார்த்தா ஒரு 10 பழம் தாங்க பறிச்சோம். அதையும் வந்து அது செங்காய், உள்ள பழம் கூட கிடையாது, அது செங்காய். ஆக்சுவலி இப்போ வந்து நாங்கள் நாவப்பழம் பறிக்கிறதுல பார்த்தீங்கன்னா அது தேவஸ்ரீன்னு சொல்லிட்டு ஒரு புள்ள வந்து எங்கள்கிட்ட ரொம்ப சின்ன பிள்ளைங்க. நான் கூட அந்த புள்ள பேசியிருப்பேன், நீங்கள் வீடியோல பார்க்கலாம். அது ஃபர்ஸ்ட் அந்த பாப்பா தான் வரும். ரொம்ப பாசமா மாமா மாமா மாமான்னு சொல்லிட்டு எப்படி மாப்பிள்ள உண்மையிலே என்னை விடவே இல்லை.
ம்.
ஒப்பன் சொன்னாங்க, ரெண்டு பேரும் விடவே இல்லை. என் கையை பிடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க காரில் ஏற்றிட்டு போகுது, வாங்க போகலாம்.
அவன் கார்ல வாங்க, கம் அவர் கார், கம் அவர் கார் அப்படின்னு சொல்லிட்டு.
உண்மையிலேயே எதிர்பார்க்கவே இல்லை அந்த பிள்ளைய. இப்போ அவங்களும் அங்கே தான் போறாங்களாம், இப்போ நம்மளும் அங்கே தான் போகிறோம். அங்கே போயிட்டு அந்த பாப்பா அங்கே மீட் பண்ணுவோம்.
அவங்க நம்ம தமிழ்நாடு தான், வேலூர் சொன்னாங்க.
வேலூர் தான் அவங்க சொன்னாங்க, வேலூர் டிஸ்ட்ரிக் அங்கே தான் சொன்னாங்க. போய் பார்ப்போம் அங்கே இருக்காங்களான்னு பார்ப்போம். அந்த பிள்ளைய உங்களை நான் காட்டுறேன் பாருங்களேன். ஏற்கனவே ஸ்டார்டிங் வீடியோ எடுத்தேன், பார்ப்போம் அங்கே போய் இருக்காங்க பார்ப்போம். ரொம்ப பசங்க உண்மையிலேயே அது மறக்க முடியாது மாப்பிள்ள. அது ஏன் சுற்றி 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 எங்களே வந்தது, இந்த கையை பிடிச்சிக்கிட்டு விடவே மாட்டேன்னுச்சு.
ம், நல்ல குழந்தை.
கார் தான் என்னை ஏற்றி உட்கார வச்சுச்சு.
மாமா அவர் கார், அவர் கார்.
உண்மையிலேயே எதிர்பார்க்கவே இல்லை, உண்மையிலேயே சூப்பர்ப்பா. போவோம், போயிட்டு அந்த இடத்துல போய் பார்த்துட்டு இந்த பாப்பா இருந்து அந்த பாப்பாவை வச்சு சின்னதாக ஒரு மினி விளாக் ஒன்று போடுவோம். இந்த பாருங்க, இந்த ஏரியாவெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த டேம் கிட்ட போயிட்டு இருக்கோம். எல்லா ஏரியாலையும் மாப்பிள்ள பார்த்தா வந்து இந்த ரோட்டை மலையை குறைச்சே ரோடு போட்டிருக்காங்கய்யா.
இது வந்து சுஹேலா டேம் 3 கிலோமீட்டர்.
3 கிலோமீட்டரா? இப்போ அந்த சுயா டேமுக்கு தான் போக போறோம், அதான் போயிட்டு இருக்கிறோம்.
அந்த போட்டு
இங்க பாருங்க, நம்ம சைடில் எப்படி ஒயர் தொங்குற மாதிரி ஒயர் தொங்கிட்டு இருக்கு பாருங்க.
நம்ம ஊர்ல இரும்புல இருக்கும், இங்க மரத்துல இருக்கு. நம்ம ஊரா தான் கரையை அரைச்சிரும்.
இங்க மரத்துலயே இருக்கு.
மரம்.
ஆமா, நம்ம ஊரை தான் கரையா அடிச்சிடும், உண்மைதான். அதாவது மாப்பிள்ள ஒவ்வொரு ஊரும் மண்ணு புரியுதுங்களா? எங்க இந்த இருக்கு பாருங்க டேம், இந்த இருக்கு பாருங்க ஏரி, இந்த இருக்கு பாருங்க. இப்போ இந்த ஏரியா தான் போக போறோம். சொல்லுவோம். அதாவது ஒவ்வொரு ஊரு ஏரியா மண் மாப்பிள்ள. இப்போ இந்த சைடு உள்ள மண்ணெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். அந்த இருக்கு பாருங்க டேம், இங்க இருந்து தண்ணி பார்க்க போகுது. இந்த இருக்கு பாருங்க, அந்த இருக்காங்க பாருங்க, இந்த இருக்கு பாருங்க மாப்பிள்ள.
பாருங்க தண்ணி எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கு,
அதாவது ஆறு மாதிரி இருக்கு பாருங்க, பாருங்க அந்த டேம் அந்த இருக்கு பாருங்க.
எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கு பாருங்க.
இந்த தண்ணி எங்க இருந்து போறது? இந்த தண்ணி எங்க இருந்து வருது? எங்க இருந்து தெரியல. நம்ம சேனல் என்ன பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீடியோ பாக்குறீங்க, ஏன் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க?
ஆனா லைக் பண்ண மாட்டீங்க, அது ரொம்ப வந்து
சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்கப்பா. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃபேமிலிக்கெல்லாம் வந்து கண்டிப்பா.
உங்களோட ஃபீட்பேக் வந்து உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க பார்த்து விட்டுங்க, ஓகேங்களா?
ஆமா, நான் வண்டியை பார்த்து ஓட்டுவோம்
நீங்க பார்த்து விட்டுங்க.
கண்டிப்பா.
Kodaikanal ஹில்ஸ்ல கீழே இறங்கிட்டு இருக்கு.
இப்போ வண்டி இறங்கிட்டு இருக்கு. இப்போ இறங்கிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம வந்து இப்போ வந்து டேமில் போய் குளிக்க போகிறோம்.
குளிச்சுட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் சொல்றேன் எப்படி இருக்கு தண்ணி எப்படி இருக்கு சொல்றோம்.
தண்ணி எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. ஏரியாக்கெல்லாம் வந்துட்டோம் பாருங்க. பாருங்க, இது என்ன வரும் மாப்பிள்ள இது?
இந்த ஒரு மச்சான், அந்த ஒரு மச்சான், சூப்பரா இருக்கு.
ஏரியா பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே.
இதே மாதிரி தண்ணி ஊற்றணும் மச்சான் அந்த மரத்துக்கு.
இங்க பாருங்க, இந்த தண்ணி.
இங்க போறான், இங்க போறான்.
ஆஹா, போவோம் போவோம், அங்கே போய் பார்ப்போம். அங்கே போய் மக்கள்கிட்ட போய் காட்டுவோம். மக்களே, அதாவது ஹத்தாக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வந்து இந்த சுயரா டேம்
சுயேரா டேமை கண்டிப்பா விசிட் பண்ணுங்க.
இங்க பாருங்க. நம்ம ஊர்ல மழை பெஞ்சு நிக்கிற மாதிரி தண்ணி நிக்குது பாருங்க. மஸ்ட்டுங்க. விசிட்ல இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஃபேமிலியா இருந்தாலும் சரி, கண்டிப்பா யாரு கார் வச்சிருக்கீங்களோ கண்டிப்பா இங்க அழைச்சிட்டு வந்து அவங்களை வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா சான்ஸே இல்லை. கிட்ட போயிட்டு ஒன்று சொல்றேன், பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்றேன் உங்கள்கிட்ட. ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு தாழ்வான பகுதிக்கு போக போறோம். உங்களோட ஃப்ரெண்டை காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, ஆஃப் ரோடு. இது ஒரு தாழ்வான பகுதி. நம்ம வந்து ஒரு தாழ்வான பகுதி நோக்கி போயிட்டு இருக்கோம். ஜாக் இங்க பாருங்க, ஜாக் தான் வண்டி ஓட்டுறாப்புல. பார்த்துக்கோங்க. இங்க பாருங்க, சைடில் ஆள்லாம் வந்துட்டு இருக்காங்க. எப்படி தான் நம்ம மக்கள் இப்படி ஒரு இடம் இருக்கு அப்படிங்கிறது கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல பையன்.
ஆமா, இது ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூடியூப்ல பார்த்தீங்கன்னா கேரளா ஒரு ஆள் தான் போட்டாரு.
உண்மையிலேயே ஆமா, மலையாளம் தான் போட்டது ஃபர்ஸ்ட், கேரளா தான் போட்டது.
அந்த பிரதருக்கு
அதை பார்த்துட்டு தான் நம்ம வந்து இப்போ சரி விழாக்கு எடுப்போம், வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு தான் நம்ம சரி நம்ம மக்கள் தமிழ் மக்கள் நம்மளும் காட்டுவோம் ஒரு சில இடத்துக்கு வந்தது. அண்டா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. ஃப்ரெண்டில் காட்டுற பாருங்க இடம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, இது வந்து ஆஃப் ரோடுங்க, ரொம்ப மோசமாக இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க வண்டி எடுத்துக்கிட்டு. எந்த இடத்துல வண்டி எதாகும்னு சொல்ல முடியாது. நமக்கு முன்னாடி ஒரு செடான் கார் தான் போயிட்டு இருக்கு நிசானு. அந்த இருக்கு பார்த்தீங்களா ஏற்ற மாதிரி அதை நாங்கள் டேமு அங்கே தான் போக போகிறோம். இங்கே பாருங்க எவ்வளோ ஃபேமிலி கூட நிற்கிது பாருங்க. இங்கே பாருங்க எப்படி பேர் வண்டியில் வந்திருக்காங்கன்னு பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கிறதுனால வந்து ஃபேமிலிஸ் எல்லாம் கம்மியாக இருந்திருக்காங்க. இதே குளிர் சீசனாக இருந்தால் இங்கே வண்டி போகிறது இடம் இருக்காது பார்க்கிங்க்கு, அவ்வளோ ரிஸ்க்காக இருக்கும். நல்ல கூட்டமாக இருக்குங்க, சரியான கூட்டம். இந்த இடத்துல நம்ம வந்திருக்கிறோம். என்ன குளிக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க, ஆனால் ஆளுங்களை குளிச்சுட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறாங்க. வாங்க நம்ம அப்படியே பார்ப்போம். எவ்வளோ நமக்கு பின்னாடி பாருங்க, மூடி போய் நிற்கிறாங்க. இந்த இடத்தையாச்சும் பார்ப்போம். அங்கே பாருங்க ஒருத்தர் பாருங்க, தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சி கட்டி நிற்கிறாப்புல. இங்கேருந்து தண்ணி வந்துட்டு இருக்கு. நம்ம அப்படியே போய் பார்ப்போமா? அப்படியே பார்த்துட்டு போகிறதுக்கு அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு போவோம். இங்கே பாருங்க மக்களே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பேக்கில் பாருங்க, அங்கேருந்து இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டெப்ஸில் ஏறி இருக்குங்க பாருங்க. இந்த ஸ்டெப்ஸில் ஏறி இப்போ மேலே போகணுங்க. வாங்க அப்படியே காட்டுறேன். இந்த ஸ்டெப்ஸில் ஏறி மேலே போயாவது இங்கே ஸ்டெப்ஸ் இருக்குது, இந்த ஸ்டெப்ஸ் இருக்குது. வாங்க நம்ம அப்படியே போவோம். கீழே தான் குளிச்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அண்ணா பார்த்தீங்கன்னா மேலே ஏற முடியாத அளவுக்கு கம்பி போட்டு வச்சிருக்காங்க. அதில் ஏறி தாண்டி தான் வந்தாவது. வாங்க அப்படியே பார்த்துட்டு போவோம். இங்க பாருங்க எப்படி மச்சான் இருக்கு. நல்லா காற்று அடிக்குதுங்க. நான் பேசுறது தெரியுதான்னு தெரியல. சரி இங்கே பாருங்க. வாவ், சான்ஸ் இல்லைப்பா, சூப்பராக இருக்குல்ல, பெரிய டேமா இருக்குல்ல.
Hey there.
ஒரே உண்மையே அந்த நடந்து போகணும்னு தெரியலங்க.
Subscribe to my channel.
இதுல ஏறின போல தெரியும் உனக்கு.
And also press this bell icon.
ஏன்னா எதுக்கு அது பிடிக்கும் நோக்கி தண்ணியை பாருங்க. உண்மையிலேயே இவ்வளவு தண்ணி மாப்பிள, உண்மையில தண்ணி பார்த்திருக்கியா நீ? இதான் ஃபர்ஸ்ட், இதுதான் ஃபர்ஸ்ட் பார்த்தது. எப்படி தண்ணி பாருங்க. நம்ம ஊர்ல அந்த சக்கரில் ஊத்து பார்த்தீங்களா, அந்த மாதிரி தண்ணி ஊத்திட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குது, மொபைலே தள்ளுது. என்ன சரியான காத்தா இருக்கு. ஆனா நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல. இங்க பாருங்க, கீழே பாருங்க, இதுல தண்ணிங்க. ஆனா இது வந்து உப்பு தண்ணி, நார்மல் தண்ணி தான் இருக்கு. இங்க பாருங்க, எல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க பாருங்க பாருங்க. எஸ், மறக்காம நீங்க துபாய்க்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா ஹத்தாக்கு வாங்க. ஏன்னா ஹத்தாக்கு வந்தீங்கன்னா இந்த சுயர டேமுக்கு ஃபர்ஸ்ட் விசிட் பண்ணுங்க. நீங்க பாத்திருப்பீங்க, நம்ம ஊர் குற்றாலத்துல குளிக்கிற மாதிரியே பாத்தீங்கன்னா இங்க வந்து சட்டத்துல குளிச்சிட்டு இருக்காங்க. நீங்க பாத்துருக்காங்க. நீங்க பாருங்க, பின்னாடி தண்ணியை பாருங்க, பின்னாடி சரியான தண்ணியா இருக்கு. கண்டிப்பா வந்தீங்கன்னா நீங்க அது வந்து உப்பு தண்ணி கிடையாது, நார்மல் தண்ணி தாங்க இது. உப்பு தண்ணி கிடையாது, நார்மல் தண்ணியா தான் இருக்குது. கண்டிப்பா வந்து ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணி பாருங்க. என்ன சான்ஸே இல்லை. இது மட்டும் இல்லாம ஒன்னும் அப்படியே அங்க தண்ணி போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல போலாம். அங்க பாருங்க எப்படி கார் பார்க் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. கண்டிப்பா அந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா நாங்களே இத்தனை வருஷத்துல இப்போ ஃபர்ஸ்ட் இதை பாக்குறோம். இப்படி ஒரு இடம் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா? எனக்கு தெரியாதுப்பா உண்மையிலேயே. ஒரு மலையாளி ஒருத்தர் வந்து யூடியூப் சேனல்ல போட்டு அந்த இடத்த நாங்கள் செக் பண்ணி வந்து பார்த்தா இந்த மாதிரியே இருக்கு. கண்டிப்பா இந்த இடத்துக்கு மஸ்ட் வந்து விசிட் பண்ணி அங்க அடிக்கிறப்ப பாருங்க ஒருத்தர் பெல்ட்டி, சரியான பெல்ட் ஒருத்தர் போட்டா பாப்பா வருவோம். இப்போதான் வந்து பார்த்துருக்கோம். அடுத்த வாரம் வந்து கண்டிப்பா வீடியோ எடுப்போம். நம்மளும் குளிக்கிறதே கண்டிப்பா வீடியோ எடுத்து நம்ம சேனல்ல அப்லோட் பண்றோம். நிறைய தமிழ் மக்களுங்க, ஏகப்பட்ட தமிழ் மக்கள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் மக்கள் வரும். அதே மாதிரி வெயிலும் சரி, அங்க அடிக்கிற வெயில் மாதிரி இங்க இல்லை. இங்க நார்மலா இருக்குன்னா இங்க தண்ணி இருக்கிறதா என்னன்னு தெரியல. அப்புறம் இங்க அங்க நம்ம சைடு வெயில் மாதிரி தெரியல. இங்க நம்ம சைடு உள்ள வெயில் மாதிரி தெரியல. இங்க
வெயில் அதிகமாக இருக்கு. ஆனால் இங்கே கூலிங்
கூலிங்க தண்ணி இந்த பக்கத்துல இந்த தண்ணி இருக்கிறனால தெரியும் நினைக்கிறேன்.
வெயில் தெரியல, காற்று அடிக்குது நல்லா.
ஏன் வெயில் தெரியல, நல்லா காத்தடிக்குதுங்க அண்ணா. நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா என்னங்கிறது தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா காத்தடிச்சிட்டு இருக்கு.
போறதுக்கே மனசு இல்லையே, அவ்வளோ அழகா இருக்குங்க. நல்ல ஃபேமிலி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. பாருங்க, நிறைய ஃபேமிலி வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணுங்க. நான் வந்து இந்த இடத்தோட சாரி, இந்த இடத்தோட லொக்கேஷன் வந்து நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். கண்டிப்பா தரேன். பெரிய வீடியோ எடுத்துருமாச்சா, அதனால என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. நான் பாட்டுக்கு எதுவும் பேசுறதுக்கு கையை ஆடுதுங்க, காற்று அந்த அளவுக்கு காற்று அடிச்சிட்டு இருக்கு. சரியான காத்தாரு. கண்டிப்பா இந்த இடத்துக்கு வாங்க. ஃபேமிலியா இருந்தாலும் சரி, அதே மாதிரி பேச்சுலர் லீவ்ல வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணணும், ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா இந்த இடத்துக்கு வாங்க. நிறைய ஃபேமிலி நிறைய பேச்சுலர் இங்கே வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்க்கிங் ஃப்ரீ தான், பார்க்கிங் காசு கிடையாது. நீங்கள் எவ்வளோ நேரம் போட்டுவிட்டு இங்கே வந்து குளிக்கலாம். கண்டிப்பாக வாங்க, வந்து மஸ்ட்டு விசிட் பண்ணி பாருங்க இந்த இடத்த. கிட்ட போமா, கிட்ட போயிட்டு பார்ப்போமா எப்படி இருக்குன்ட்டு. அங்கே போனால் பேச முடியலங்க. ஏன்னா அந்த தண்ணி ஊற்றுற சவுண்டு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சாரில் நிற்கிது, அது வேறு இருக்குது. நம்ம வெளியே வெளியே பெட்டி வெளியே போயிட்டு அப்படியே அங்கே சேர்ப்போம். ஒரு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேமுக்கு வந்துட்டு எல்லாம் என்ஜாய் பண்ண, எல்லாம் என்ஜாய் பண்ணி எப்படி மச்சான் இருந்துச்சு டேமு?
நல்லா இருந்துச்சு மச்சான், சூப்பராக இருந்துச்சு.
உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு, உண்மைதான்.
நல்லா ஃபன்னு என்ஜாய் எல்லாம் அருமையாக இருந்துச்சு மச்சான்.
ஆனால் நல்லா நிறைய ஃபேமிலி இருந்தாங்கல்ல, ஏன் ஃபேமிலி பேச்சுலரு ஃபேமிலி ரொம்ப அதிகமாக இருந்தாங்க.
ஃபேமிலி அதிகமாக, பேச்சுலரோட ஃபேமிலி அதிகம்.
கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த சுகியாலா டேமை வந்து கண்டிப்பாக மஸ்ட் விசிட் பண்ணி பாருங்க அத்தாக்கு வந்தீங்கன்னா. அதே மாதிரி இங்கே இன்னொரு டேம் ஒன்று இருக்குது, அதுக்கு நம்ம போக முடியல. ஏன்னா வந்து இப்போ டைம் ஆச்சு, திரும்பி நம்ம போகணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா
அது இங்கேருந்து 60 கிலோமீட்டர் காட்டுது, நியர்பை ஓமானு.
அதனால அந்த டைமுக்கு நம்ம போகல. சரி மறுபடியும் ஒரு நாள் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இதுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் வீக் வந்து கண்டிப்பாக இங்கே வந்து நம்ம வந்து குளிக்கிற மாதிரி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானோட இருக்கிறோம். ஏன்னா இப்போ பார்க்கறதுக்கு தான் வந்தோம், எப்படி இருக்கு நம்ம மக்கள்கிட்ட காட்டுவோம். ஏன்னா தெரியாது, நம்ம பாட்டு கிளம்பி வந்துட்டோம். வைங்க. சில நேரத்தில் இப்போ வந்து நாங்கள் குளிக்கிற போது பார்த்தீங்கன்னா போலீஸ் எல்லாம் வந்து இறங்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. அது வேற எல்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க, வாங்க வந்து இங்கே சேஃப்டியாக குளிங்க. ஏன்னா நிறைய மக்கள் ஃபேமிலி நிறைய பேர் வந்து குளிக்கிறாங்க. அதான் கொஞ்சம் சேஃபாக இருக்கிறது நம்ம நல்லது. என்ன ஃபர்ஸ்ட்டு சேஃப்டி முக்கியங்க.
கண்டிப்பாக
கண்டிப்பாக எங்கேயா இருந்தாலும் சரி சேஃபாக இருங்க.
Hey there.
ஓகே, இதோட இந்த வீடியோ வந்து என்ன சொல்றது, இப்போ அடுத்த கிழமை நம்ம துபாய்க்கு போயிட்டு இருக்கோம்.
Subscribe to my channel. And also press this bell icon.
நம்ம பயணம் இப்போ வந்து துபாயை நோக்கி போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் துபாயிலேருந்து ஹத்தாக்கு வந்தோம். இப்போ வந்து ஹத்தால திரும்ப துபாய்க்கு போயிட்டு இருக்கோம். அவ்வளோதான், அந்த விளாக் இதோட முடியுது. துபாய்க்கு போறேன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம், இந்த விளாக் முடிய போகுது அப்படின்ட்டு. மச்சான், உங்க கருத்து சொல்ல விரும்புறீங்களா மக்களுக்கு?
இது நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸ் மச்சான்.
அடுத்தது வேற நம்ம இப்போ அடுத்து துபாய்க்கு நோக்கி போயிட்டு இருக்கோமா, இதோட இந்த வீடியோ முடிய போகுது.
கண்டிப்பாக வாங்க மக்களே, வந்து என்ஜாய் பண்ணுங்க.
மச்சான், உன் ஸ்டைல் சொல்ல நினைக்கிறியா?
கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க கண்டிப்பாக. ஓகே மச்சான், நீங்கள் பேசுங்க.
கண்டிப்பாக நீங்க ஷேர் பண்ணீங்கனாலே கண்டிப்பா நீங்க ஷேர் பண்ணீங்கனாலே அடுத்தடுத்த ஆளுக்கு ஆட்டோமேட்டிக்கா போக ஆரம்பிச்சிருங்க. அதுக்கு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணீங்கனாலே எல்லாருக்கும் லைக் பண்ணாலே போதும் மாப்ள, அடுத்தடுத்த ஆளுக்கு போக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி
அடுத்து உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வேற இடத்துக்கு கொண்டு போகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்க. ஏன் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது. இப்போ நீங்க கண்டிப்பா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இன்னும் புது புது கண்ணில் நாங்க ஏன் இப்போ வீடியோ போடாம இருக்கோம்டா. சரியான வேலுங்க. உண்மையை சொல்ல போனா செம்ம வேலை, 50 டிகிரி அடிச்சிட்டு இருக்கு. எங்க போக முடியும் சொல்லுங்க. இந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த நவம்பர் மாசம் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா இருக்கும். அப்ப நம்ம நிறைய இடத்துக்கு போவோம், நிறைய கண்டென்ட் இருக்கு. ஆனா இந்த சூட்னால போக முடியாம நிக்கிறாங்க. உண்மை சொன்னோம்ல, இந்த சூட்னால தான் போக முடியாம இருக்கு.
கண்டிப்பா
இப்ப இங்க இருந்து நாங்க திரும்பி வந்து எங்க பார்க்கிங் போட்டு ரூமுக்கு போறதுக்குள்ள எப்படி போக போறோம் அப்படிங்கிறது இல்லையா, அந்த அளவுக்கு இருக்கு. நைட்
5 வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்தோம்.
உண்மையிலே
பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வாட்டர் பால் அது கொஞ்சம் தான் தண்ணி இருக்கு பாருங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு தண்ணி தான் அடிக்குது. நம்ம வண்டியில தான் போயிட்டு இருக்கோம், வண்டியில தான் போயிட்டு இருக்கோம்.
தண்ணி ரொம்ப தாவடிக்குது.
அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ்ல இருந்து தொட்டா பார்த்தா அந்த சூடா இருக்குங்க, ஒரே அணைத்தெல்லாம் இருக்குது. என்னதான் இருந்தாலும் சொந்த நாடு சொந்த நாடு மாதிரி வராது.
ஆமா, நீங்க வேணா அப்படியே பாருங்களேன், உங்களையும் பார்த்தாலே தெரியும் நல்லா சூடு
அதான் சொல்லுவாங்க, உண்மைதான். அதுக்கு தான் நம்ம வந்து இளையராஜா பாட்டு போயிருக்காப்புல, சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வரும்.
போல வருமா.
கண்டிப்பாக அது உண்மைதான்ப்பா. அது என்னதான் இருந்தாலும். ஓகே மக்களே, இதோட அந்த வீடியோ முடிச்சுக்குவோம். நம்ம எப்போ சொல்றதுதான், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்க. அடுத்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி வேற எங்க போகணும் அப்படிங்கிறத கண்டிப்பா மறக்காம நம்ம சேனலை சொல்லுங்க, கமெண்ட் வந்து சொல்லுங்க. நான் கண்டிப்பா அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போறேன். நாவப்பழம் பறிக்கலாம்னு சொல்லிட்டு போனா கடைசியா நாவப்பழம் 10 10 பீஸ் தான் பறிச்சுட்டு வந்தோம். அது சரி, அது பழத்தான் நினைச்சிட்டு வந்தாச்சு. ஏன்னா வந்து பழம்லாம் பாத்தீங்கன்னா ட்ரையா இருக்கு. ஏன்னா வந்து அடிக்கிற வெயில வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் சுருங்கி போச்சு. என்ன சொல்றது, ஏன்னா நம்ம ஊர் மாதிரி கிடையாது இங்க வெயில். இங்க வெயில் தான் காட்டு காட்டுன்னு காட்டுது, என்ன சொல்றது நமக்கு. அதனால அடுத்து நம்ம வந்து வேற எங்கேயாச்சும் நல்ல இடத்துக்கு கண்டிப்பா உங்களை அழைச்சிட்டு போறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். இன்னும் ஒரு புதிய சந்திப்போம். அது வரைக்கும் பாய். மொத்தம் பாய் சொல்லு.
பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.